உஸ்மான் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்ட நபித்தோழர் என்றால் அஷரத்து முபஷ்ஷரா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர். அல்லாஹுடைய தூதருடைய 2 பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்தவர். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், போருக்காக வேண்டி ஒரு படை தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த படைக்கு யார் ஒத்தாசை புரிகிறாரோ, யார் உதவி செய்கிறார்களோ அவருக்கு சுவர்க்கம் என்று சொல்லுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு எழும்பி சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த படைக்கு நான் உதவி செய்கிறேன், இந்த படைக்கு நான் ஒத்தாசை புரிகிறேன், எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உஸ்மான் உங்களுக்கு சுவர்க்கம். அல்லாஹ் உஸ்மான் ரலியல்லாஹு வீட்டுக்கு செல்கிறார்கள். பணத்தை எடுத்து வந்து அல்லாஹுடைய மடியிலே கொட்டுகிறார்கள். மீண்டும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இப்போது பணம் வந்து விட்டது, இன்னும் உணவு ஆயுதப்படை தேவைகள் இருக்கிறது, இதுக்கு யார் ஒத்தாசை புரிகிறாரோ உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் என்று சொல்லுகிறார்கள். மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு சென்று பணத்தை கொட்டுகிறார்கள். மீண்டும் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர், மீண்டும் பணத்தை வந்து கொட்டுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஒரு கிணற்றை காட்டி சொல்லுகிறார்கள், இந்த கிணற்றில் அல்லாஹுடைய விரோதிகள் முஷ்ரிகீன்கள் நீர் புகட்டுகிறார்கள், நீர் அருந்துகிறார்கள். எங்களுடைய முஸ்லிம்களுக்கு நீர் குடிப்பதற்கு கொடுப்பது கிடையாது. இந்த கிணற்றை வாங்கி யார் அல்லாஹுடைய பாதையிலே தான தர்மம் செய்கின்றாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று சொல்லுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுடைய பொது கிணறாக ஆக்குகிறார்கள். இவ்வளவு அல்லாஹுடைய தூதருடைய வாயினால் சுவர்க்கவாதி சுவர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் தெரியுமா சகோதரர்களே? சஹாபா தோழர்கள் எல்லாம் சொல்வார்கள், மரணத்தை பற்றி சொல்லப்பட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு அழமாட்டார்கள். மகிஷருடைய நிலையை பற்றி சொல்லப்பட்டால் உஸ்மானுடைய கண்கள் கண் கலங்க மாட்டாது. ஆனால் நான் மரணத்துக்கு பின்னால் சந்திக்க இருக்கின்ற அந்த மக்குபராவுடைய வாழ்க்கை, அந்த கபருடைய வாழ்க்கை, அந்த மன்னரையுடைய வாழ்க்கை, அந்த இருட்டறையுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்பட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண் கலங்கி அவர் நீண்ட தாடி நலகின்ற அளவுக்கு விம்மி விம்மி அழக்கூடியவராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள் என்று அந்த சஹாபாக்கள் அவர் சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் எல்லோரும் கேட்பார்களாம், உஸ்மானே, நீங்கள் மகிஷரை பற்றி சொல்லப்பட்டால் அழுவது கிடையாது, அந்த மறுமையுடைய விசாரணை பற்றி சொல்லப்பட்டால் நீங்கள் அழுவது கிடையாது, நரகத்துடைய அவலங்களையும் அதனுடைய கொடூரங்களையும் பற்றி சொல்லப்பட்டால் நீங்கள் அழுவது கிடையாது. ஆனால் இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்பட்டால், இந்த மன்னரை இந்த இருட்டறையுடைய வாழ்வை பற்றி சொல்லப்பட்டால் உங்களுடைய தாடி நலைகிற அளவுக்கு நீங்கள் விம்மி விம்மி அழுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்பார்களாம். செல்லுவார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன தெரியுமா சகோதரர்களே, நான் இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கு பின்னால் முதல் முதலாக சந்திக்க இருக்கிற ஒரு வாழ்வுதான் கபர், மண்ணறையுடைய வாழ்வு. அந்த மண்ணறையுடைய வாழ்க்கையில் நான் சந்திக்கிற போது ஈடேற்றம் அடைந்து விட்டால், அந்த மண்ணறையில் விசாரணைக்காக வருகின்ற மலாய்க்காமார்கள் நல்ல தோற்றத்திலே வந்துவிட்டால், எனக்கு மண்ணறை விசாலமாக்கப்பட்டு விட்டால், அந்த மண்ணறையில் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிவிட்டால், நான் அதுக்கு பிறகு சந்திக்க இருக்கின்ற மகிஷருடைய வாழ்வு, மறுமையுடைய வாழ்வு எல்லாமே நல்லதாக ஆகிவிடும். ஆனால் நான் சந்திக்க இருக்கின்ற அந்த மன்னரையுடைய வாழ்வு எனக்கு இழிவானதாக ஆகிவிட்டால், அந்த விசாரணைக்காக வருகின்ற மலாய்க்காமார்கள் அசுத்தமான கருத்த நிறத்தோடும் தோற்றம் பெற்றுவிட்டால், அந்த கபுரறை என்னை நெருக்கிவிட்டால், கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் ஹா ஹா அதிரி எனக்கு தெரியாது என்று நான் பதில் சொல்லிவிட்டால், நான் அதற்கு பின்னர் சந்திக்க இருக்கின்ற மன்னரையுடைய மகிஷருடைய வாழ்வு, மறுமையுடைய வாழ்வு எல்லாமே கெட்டதாக ஆகிவிடும். ஆனால் எனக்கு நடக்க போகிற என்னுடைய மரணத்துக்கு பின்னால் நான் சந்திக்க இருக்கின்ற அந்த மன்னரையுடைய வாழ்க்கை எனக்கு எப்படி அமைய போகிறேன்னு தெரியாது, அதை நினைத்துத்தான் அழுகிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதருடைய மருமகன், 2 பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்தவர், சுவர்க்கவாதி சுவர்க்கவாதி என்று அல்லாஹுடைய தூதருடைய வாயினால் சொல்லப்பட்ட தோழர் அழுகிறார் என்றால், அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நீங்களும் சந்திக்க இருக்கின்ற அந்த மன்னரையுடைய வாழ்க்கையை நினைத்து நாங்கள் எப்போது அழுகிறோம்? எப்போதாவது நாங்கள் கண்கலக்கி இருக்கிறோமா? நாங்கள் சந்திக்க இருக்கின்ற கபருடைய வாழ்க்கை என்பது சாதாரணமான வாழ்வு அல்ல சகோதரர்களே. கடும் இருள் நிறைந்த வாழ்க்கை. எத்தனையோ ஜனாசாக்களை அடக்கம் செய்துவிட்டு இந்த மஸ்ஜிதிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இருந்தும் பாவங்கள் என்று வருகின்ற போது செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் இந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறான். அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆனால் என்னதான் செய்தாலும் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு வாழுகிறோம்.